ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு தாங்க சுவையான கோதுமை மாவில் பிஸ்கட் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். இது நல்லா நெய்ஸாக பொடிச்சிட்டு வந்துடலாம். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு ஜீனி கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு இருக்கணும். நான் இதை நாலு பகுதியாக பிரித்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு சப்பாத்தி கல்லை எடுத்துகிட்டு நம்ம தேய்ச்சிக்கலாங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்க்காமல் நல்லா கனமாக தேய்க்கணும்.
இப்போ நான் இந்த மாதிரி மூடி எடுத்துருக்குறேங்க. நான் வந்து ரவுண்டு சைஸில் தான் கட் பண்ணுறேன். நீங்கள் ஸ்கொயர் சைஸில் கூட கட் பண்ணிக்கலாம், இல்லை சதுர சைஸ்லேயும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி டிசைனில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள மாவை நம்ம மறுபடியும் எடுத்து உருட்டி இந்த மாதிரி இது ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ அந்த பிஸ்கட்டை போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. அடிக்கடி கரண்டியை வச்சு திருப்பிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கருகி போயிடும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்க வேண்டாம், ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் வேகாத மாதிரி தான் இருக்கும். அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா கிறிஸ்பியாயிருங்க. நீங்கள் எடுக்கும்போதே கிறிஸ்பியாக எடுத்துடாதீங்க, ரொம்ப அப்புறம் கடிக்கவே முடியாது. எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாகவே எடுத்துருங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துடலாங்க.
இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, சுவையான கோதுமை மாவில் பிஸ்கட்டு ரெடி பண்ணியாச்சு. ஒரு பத்து நாளும் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay friends, thank you.